சித்திரகுப்தர் மகாலட்சுமியை வழிபடுவதில் அர்ப்பணிப்புடன் இருந்தார். இந்த அர்ப்பணிப்பு அவருக்கு ஏராளமான செல்வங்களை பெற வழிவகுத்தது. அவற்றில் மலைகளைப் போல ஏராளமான தங்கம் மற்றும் நவரத்தினங்களை அடங்கும். அவர் இந்த செல்வங்களை அனைத்து கோயில்களுக்கும் தான தர்மமாக வழங்கினார். அதிலிருந்து ஒரு சிறு பகுதியை கூட சுயநலமாக பயன்படுத்தவில்லை. இதன் விளைவாக அவர் வானளாவ புண்ணியங்களை சேகரித்தார். இருப்பினும் சித்திரகுப்தரின் கணிசமான புண்ணியம் அவரிடம் ஆணவ உணர்வை ஏற்படுத்தியது. இதனால் அவர் மற்றவர்களை இழிவாக நினைத்தார். அவருக்கு பாடம் கற்பிக்கும் விதமாக மகாவிஷ்ணு சித்திரகுப்தனை பிரம்மாவிடம் அனுப்பினார். அங்கு அவர் பிரபஞ்சத்திலே உயர்ந்த புண்ணிய சக்தியை பெற்றார். இவர் அதனால் உலகில் வசிக்கும் அனைத்து உயிரினங்களின் பாவ புண்ணிய கணக்கை பதிவு செய்யும் தெய்வீக அதிகாரத்தையும் அவருக்கு வழங்க சொன்னார். மிகுந்த மகிழ்ச்சி அடைந்த சித்திரகுப்தர் ஆர்வத்துடன் தனது வேலையை தொடங்கினார். அவரது ஆரம்ப பணி ஒரு பிச்சைக்காரனின் கணக்கை பதிவு செய்வதாகும். திருவண்ணாமலை கோயிலுக்கு வெளியே பிச்சைக்காரர் காணப்பட்டார். அங்கு கைகள் அல்லது கால்கள் இல்லாத மற்றொரு நபர் பிச்சை கேட்டுக்கொண்டிருந்தார். முதல் பிச்சைக்காரன் கருணையால் தன் கிண்ணத்திலிருந்து பத்து பைசாவை அந்த மற்றொருவரிடம் கொடுத்தார். பத்து பைசாவால் என்ன பயன்? கஞ்சி வாங்க எனக்கு இருபத்தைந்து பைசா தேவை என்று அவர் சொல்ல கேட்டு அவன் மீது பரிதாபப்பட்டு முதல் பிச்சைக்காரன் அருகிலுள்ள ஒருவரிடமிருந்து பதினைந்து பைசா கடன் வாங்கினான் அவருக்கு கொடுத்தார். சித்திரகுப்தன் இந்த புண்ணியத்தையும் பாவத்தையும் பற்றிய சம்பவத்தை கவனிக்கத் தொடங்கினான். முதல் பிச்சைக்காரனை பற்றிய தனது பதிவில் தானம் பத்து பைசா, கடன் பதினைந்து பைசா என்று குறிப்பிட்டார். விசித்திரமாக இந்த பதிவு அவன் கண்களுக்கு முன்பாகவே மறைந்துவிட்டது. அதிர்ச்சியடைந்த சித்திரகுப்தன் தானம் இருபத்தைந்து பைசா, கடன் பதினைந்து பைசா என்று அதை புதுப்பித்தான். ஆனால் மீண்டும் அது மறைந்துவிட்டது. தன் துல்லியத்தை பற்றி கவலைப்பட்டு வழிகாட்டுதலுக்காக பிரம்மனிடம் சென்றார். என்ன செய்வது என்று அறியாத பிரம்மா அவரை மகாவிஷ்ணுவிடம் அழைத்துச் சென்றார். சித்திரகுப்தன் உதவிக்காக விஷ்ணுவிடம் மன்றாடினான். அதற்கு பதிலளிக்கும் விதமாக பிச்சைக்காரனின் மொத்த தொகையை பற்றி பெருமாள் விசாரித்தார். பத்து பைசா என்றார் சித்திரகுப்தன். எவ்வளவு தானம் செய்தான் என கேட்டார். இருபத்தைந்து பைசா என்றார் சித்திரகுப்தன். பெருமாள் விளக்கினார், நீ அளவில்லாமல் பாருளை தானம் செய்ததால் இந்த பதவியை பெற்றாய். லட்சுமியின் ஆசீர்வாதத்திலிருந்து நீங்கள் பெற்ற அனைத்தையும் அடிப்படையில் உங்களிடம் இருந்ததை கொடுத்தீர்கள். இருப்பினும் அந்த பிச்சைக்காரன் தனது சக்திக்கு அப்பாற்பட்ட முறையில், குறிப்பாக திருவண்ணாமலை கோயில் வாசலில் தன்னால் முடிந்ததை விட அதிகமாக நன்கொடை அளித்தான். எனவே அவன் உன்னை விட நல்லொழுக்கம் உள்ளவன் இல்லையா? எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் உதவ வேண்டும் என்ற ஒரே நியாக்கத்துடன் தானம் செய்ததால் அவன் ஆன்மீகத்தில் உயர்நிலையை அடைந்து விட்டான். அவரை போன்ற ஒருவரின் செயல்களுக்கு கணக்கு கொடுக்க உங்களுக்கு உரிமை இல்லை. இதன் விளைவாக உங்கள் பதிவுகள் அனைத்தும் மறைந்துவிட்டன. யார் ஒருவன் தனது தகுதிக்கு மிஞ்சிதான தர்மங்கள் செய்கிறானேயா, அவனுடைய கர்ம பலன்களை நானே ஏற்றுக் கொள்கிறேன் என்றார். தனது தவறை உணர்ந்த சித்திரகுப்தன் திருமாலின் முன் பணிவுடன் வணங்கி தனது வருத்தத்தை தெரிவித்தார்.
உண்மையான பாவ புண்ணிய கணக்கு நாம் எதை எவ்வளவு கொடுக்கிறோம் என்பதில் அல்ல, மாறாக எவ்வளவு தன்னலமின்றி எதிர்பார்ப்பின்றி ஆன்மாவின் தூய்மையுடன் செய்கிறோம் என்பதன் அடிப்படையிலே அது கணக்கிடப்படுகிறது.